நீங்க பாருங்க.
இந்த திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி அலுவலகம் திறப்பு விழா என்ன எனக்கும் ஞாபகம் இருக்குது. நான் கட்சியில் வர்றதுக்கு முன்னாடி ஐயா குணசேகர் ஐயா இவங்கெல்லாம் வந்து முன்னோடியாக இருந்து செயல்பட்டுருக்காங்க. ஒரு மரத்தடியில் ஒரு கலந்தாய்வை போடுறது, ஒரு கடற்கரை ஓரத்தில் ஒரு கலந்தாய்வை போடுறது, ஒரு சாலை ஓரங்களில் போடுறது கலந்தாய்வை, பொருட்களை எங்கே வைக்கிறதுன்னு தெரியாது, கொடி ஒரு இடத்துல இருக்கும், மற்ற பொருட்கள் ஒரு இடத்துல இருக்கும், அதெல்லாம் சேர்ந்துட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்கு பரப்புரைக்கு தாமதம் ஆயிடும். இந்த மாதிரி சூழல்ல இருந்து இன்னைக்கு கட்சிக்காக ஒரு அலுவலகம் எல்லாருடைய உங்களுடைய உழைப்பின் ஒவ்வொரு துளியிலிருந்தும் நம்ம தொடங்கி இருக்கிறோம். இது தலைமை அலுவலகமாக செயல்பட போகுது. மேதகு தலைவர், மாவீரர்கள் மற்றும் நம் இன முன்னோர்களின் கனவை தூக்கி சுமக்கின்ற அண்ணன் செந்தமிழ் செந்தமிழன் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சி வணக்கங்கள். அதாவது எந்த ஒரு படையுமே வெல்லணும் அப்படின்னு சொன்னா முதல்ல கொடி வேணும், அடுத்து கொத்தளம் வேணும், அடுத்து படை வீரர்கள் வேணும். அண்ணன் வந்து பத்து பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழ் முன்னோர்களுடைய சோழப்பாட்டன் தூக்கி சுமந்த புலிக்கொடியை நமக்கு தந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பதிமூணு ஆண்டு காலமான கடுமையான உழைப்பின் மூலம் முப்பத்தோரு லட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தோரு லட்சம் படை வீரர்களை தந்துட்டாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருக்கிறோம். நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு கோடி படை வீரர்கள் தமிழகம் முழுவதுமே இருக்கிறாங்க.
இரு இருபத்தி நாலுல இருக்கிறோம். ஒரு கோடி படை வீரர்களை வந்து இன்னைய கணக்குக்கு தமிழ்நாடு முழுவதுமே நம்மகிட்ட இருக்கிறாங்க. நான் சொல்றது வந்து தமிழகம் தாண்டி இன்னும் அதிகமா இருக்கிறாங்க, அயல்நாடுகள்ல, வேறு மாநிலங்கள்ல எல்லாம் இருக்கிறாங்க. இந்த படையினை வீரர்களை வழி நடத்துறதுக்கு சரியான தளபதிகள் வேணும். இயங் இருந்து இயங்குறதுக்கு புறப்படுறதுக்கு ஒரு கோட்டை வேணும். அதுக்காக தான் அண்ணன் இப்ப ஊர் ஊரா வந்து நமக்கு சிறப்பா வகுப்படுத்தாங்க. எப்படி கிளைகளை கட்டமைக்கிறது, ஒவ்வொரு தொகுதியை நூறு வாக்ககங்களை வந்து ஒரு தொகுதியா பிரிச்சாங்க. அந்த தொகுதிக்குள்ள வந்து பத்து வாக்ககங்களை வந்து ஒரு ஒன்றியமா பிரிச்சாங்க. அப்புறம் நகராட்சி, பேரூராட்சி, வட்டம், பகுதி, இந்த மாதிரி அழகா பிரிச்சு தந்தாங்க. அதை உள்வாங்கிக்கிட்ட நம்ம உள்வாங்கிக்கிட்ட நம்ம இந்த வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். சச்சிதா நமக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு எங்க வேட்பாளர் போனா என்ன பண்ணுவாரு, ஆனா மேதகு தலைவர் பிரபாகரனுடைய உருவத்தை நெஞ்சில தாங்கி போவார் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட இது பண்ணுங்க. மக்களுக்கு எந்த ஊழலும் இல்லாம நேர்மையா நாம் தமிழர் கட்சியினுடைய திட்டங்கள் ஆட்சி வரைவை படிங்க. ஒவ்வொரு திட்டமா சொல்லுங்க. கல்வி இலவசம்னு சொல்லுங்க, மருத்துவம் இலவசம்னு சொல்லுங்க, குடிநீர் இலவசம்னு சொல்லுங்க, தரமான வீடு நீர் குடிநீர் இலவசம்னு சொல்லுங்க. இதை தவிர வேற எதுவுமே நாம் தமிழர் தராதுன்னு சொல்லுங்க. இலவசங்களால் அவங்களுக்கு மயக்க மாட்டேன்னு சொல்லுங்க. மதுபானம் ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு விதவை நிச்சயம் பயணிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள்கிட்ட இருந்து தமிழக முழு மது விலக்கை கொண்டு வந்து தமிழகத்தை மீட்டெடுப்பேன்னு சொல்லுங்க. இது எல்லாத்தையுமே மக்கள்கிட்ட வந்து அவங்கள பற்றி எதிர்மறையா பேசுறதுக்கு பதிலாக நம்ம வந்தா என்ன பண்ணுவோங்கிறத சொல்லி சிறப்பாக செயல்படுவோம். இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு சேர சோழ பாண்டியர்கள் எப்படி வந்து தமிழகத்தை பல நூற்றாண்டுகளுக்கு ஆண்டார்களோ அதுபோல நாம் தமிழர் கட்சி இந்த இருபத்தி ஆறுல அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவிலேயே ஆட்சி அமைக்கக்கூடிய அதிகாரம் தமிழ் தேசியம் அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ண போகுது. இந்த மாடல் தமிழ் தேசிய மாடல் இந்தியாவை வழி நடத்த போகுது. பல நூற்றாண்டுகளுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து தமிழகத்தையும் இந்தியாவையும் உலகத்தை வழி நடத்த போகுது. அதுக்கு செந்தமிழன் அண்ணன் சீமான் தலைமை தாங்க போறாரு. அந்த தலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைக்கும் போது அதுல ஒரு பங்குதாரர்களாக அதுக்கு உழைச்ச ஒரு உறவுகளாக நம்ம இருப்போம்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.